Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 22 சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் சரியா தவறா, தவறு எனில் கூற்றினை திருத்துக. இது கீழே வந்து மொத்தம் 8 கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த 8 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், உயிரி வாயு ஒரு புதைப்படிவ எரிபொருளாகும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் வந்து எது கரெக்ட் பண்ணணும்னா உயிரி வாயு இதை வந்து கட் பண்ணிவிட்டு பெட்ரோலியம், சிலது என்ன எழுதுனா நிலக்கரி, சிலது என்ன எழுதலாம்னா இயற்கை வாயு. ஓகே, பெட்ரோலியம் சார் நிலக்கரி சார் இயற்கை வாயு. ஸோ அதான் வந்து என்னென்னா இந்த இடத்துல வந்து எழுதணும், ஒரு புதைப்படிவ எரிபொருளாகும். பெட்ரோலியம், நிலக்கரி, இயற்கை வாயு ஒரு புதைப்படிவ எரிபொருளாகும். இதான் வந்து சரியான கூற்று. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மரம் நடுவதால் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கும். இந்த கூற்று வந்து சரி. மரம் நடுவதால் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிக்கும். இந்த ஆன்சர் வந்து சரி. இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் சரி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், வாழிடங்களை அழிப்பது வன உயிரிகளின் இழப்புக்கு காரணமாகும். இந்த கூற்று வந்து சரி. வாழிடங்களை அழிப்பது வன உயிரிகளின் இழப்புக்கு காரணமாகும். ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், அணு ஆற்றல் ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றலாகும். இந்த கூற்று வந்து தவறு. சில கரெக்ட் பண்ணிக்கோங்க. புதுப்பிக்க இயலாத ஆற்றலாகும். ஸோ இப்போ சரியான கூற்று எப்படி எழுதணும்னா, அணு ஆற்றல் ஒரு புதுப்பிக்க இயலாத ஆற்றலாகும். இதான் வந்து சரியான கூற்று. அணு ஆற்றல் ஒரு புதுப்பிக்க இயலாத ஆற்றலாகும். சரியான கூற்று இப்படி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், அதிகப்படியான கால்நடை மேய்ச்சல் மண்ணரிப்பை தடுக்கும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதை கட் பண்ணிட்டு தடுக்கும், இதை கட் பண்ணிட்டு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதிகப்படியான கால்நடை மேய்ச்சல் மண்ணரிப்பை ஏற்படுத்தும். இதான் வந்து சரியான கூற்று. ஓகே, அதிகப்படியான கால்நடை மேய்ச்சல் மண்ணரிப்பை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், வன உயிர்களை வேட்டையாடுதல் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகும். இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதை கட் பண்ணிவிட்டு சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகும், இதை கட் பண்ணிவிட்டு சட்டவிரோதமான செயலாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னென்னா, வன உயிர்களை வேட்டையாடுதல் சட்டவிரோதமான செயலாகும். இதான் வந்து சரியான கூற்று. வன உயிர்களை வேட்டையாடுதல் சட்டவிரோதமான செயலாகும்.
சரியான கூற்று இப்படி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், தேசிய பூங்கா ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இந்த கூற்று வந்து சரி. ஆன்சர் வந்து சரி. தேசிய பூங்கா ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் எய்த்து கொஸ்டின், வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த கூற்றும் சரி. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆன்சர் வந்து சரி. சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதோட யூனிட் 22ல் உள்ள சரியா தவறா, அது கீழே உள்ள 8 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 22ல் உள்ள பொறுத்துக, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.